இது வந்து சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரையும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஏன்னா இதில் வந்து பன்னீர் vegetable லாம் போட்டிருக்கிறதால நம்ம வீட்டிலேயே செஞ்சதால் ரொம்ப ஹெல்த்தியும் கூட. இந்த மாதிரி சப்பாத்தி பன்னீர் ரோல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம் நண்பர்களே, லக்ஷ்மி சமையலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். எங்கள் video இதான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வந்து நம்ம செய்ய போகிற டிஷ் வந்து குட்டீஸ்க்கெல்லாம் ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க, பெரியவங்களும் ரொம்ப பிடிக்கும். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா சப்பாத்தி பன்னீர் ரோல் தாங்க செய்ய போகிறோம். அது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம சப்பாத்தி ரோல் பண்ணுறதுக்கு நான் மாவு எடுத்திருக்கேங்க. கோதுமை மாவு, தேவையான அளவு உப்பு போட்டிருக்கேன். நான் ஏற்கனவே சப்பாத்தி மாவு பிசைகிறது வந்து video வந்துட்டு உங்களுக்கு மெஷர்மெண்ட்டெல்லாம் சேர்த்து கொடுத்துருக்கேன், video போட்டிருக்கேன். வேணுன்றவங்க செக் பண்ணிக்கோங்க. இதை நல்லா நம்ம பிசைஞ்சிக்கலாம். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து மாவு பிசைஞ்சிக்கலாங்க. மாவு நல்லா நம்ம இந்த மாதிரி பிசைஞ்சு வச்சாச்சுங்க. இது அப்படியே இருக்கட்டும். நம்ம சப்பாத்தி மாவு ரெடி பண்ணிட்டோம். கெட்டி தயிர் வந்து அரை கப் எடுத்துருக்காங்க, அதை போட்டுக்கிறேன். தனி மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கிறேன். சீரகத்தூள் முக்கால் ஸ்பூன் போட்டுக்கிறேன். கரம் மசாலா முக்கால் ஸ்பூன் போட்டுக்கிறேன். அரை ஸ்பூன் காஷ்மீரி சில்லி போட்டுக்கிறேன். கால் ஸ்பூன் பெப்பர் போட்டுக்கிறேன். கால் டீஸ்பூன் சால்ட்டு போட்டுக்கிறேன், டேபிள் சால்ட்டு. அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கிறேன். இதை எல்லாமே நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. நம்ம பன்னீருக்கு தான் இதை மேக்னேட் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ இதில் வந்துட்டு நம்ம லெமன் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாங்க. இதையும் போட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். நான் வந்து இரநூறு கிராம் பன்னீர் வந்து இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேங்க. இதை போட்டு இதையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். பன்னீர் உடையாமல் நல்லா கலந்து விட்டுக்கலாம். நான் ஏற்கனவே வந்து பன்னீர் டிக்கா வந்து video போட்டிருக்கேங்க. அதை கூட கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. பன்னீர் வந்து இது ஒரு ஆஃப் அன் ஹவர் நம்ம ஊற வச்சுக்கலாங்க. இப்போ நான் ஸ்டவ் பற்ற வச்சுட்டு ஒரு பேன் போட்டிருக்கேங்க. இதில் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கிறேங்க. இதை பன்னீரை நம்ம கலந்து வச்சது இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். நம்ம மீடியத்தில் வச்சுட்டு இது அப்படியே இருக்கட்டுங்க, ஃப்ரை ஆகட்டும். நம்ம அப்பப்போ வந்து கலந்து விட்டுக்கலாம். நம்ம பக்குவமாக கலக்கணும், பன்னீர்லாம் உடையாத அளவுக்கு. பாருங்கள், அந்த கிரேவி எல்லாம் ட்ரை ஆகிடுச்சுங்க. இப்போ வந்து பன்னீர் வந்து நல்லா ஃப்ரை பண்ண மாதிரி இருக்குது. நல்லா தனித்தனியாக உதிரி உதிரியாக இருக்குது பாருங்கள். ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்ம ஒரு தட்டில் மாற்றிக்கலாங்க இதை. நான் அதே பேனில் ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிறேங்க. ஊற்றிக்கிட்டு வெஜிடேபிள்லாம் இதில் வதக்கிக்கலாம். நான் வந்து மீடியம் சைஸ் வெங்காயம் ஒன்று எடுத்துருக்கேங்க. அதை நீட் நீட்டாக கட் பண்ணி இதில் போட்டுக்கிறேன். இதை நம்ம கலந்து விட்டுக்கலாம். நல்லா கொஞ்சம் மீடியமாக வச்சுக்கலாம். கோஸ் வந்து நான் வந்து இதில் போட்டுக்கிறேங்க. இதையும் நீட் நீட்டாக கட் பண்ணியிருக்கேன். நம்மளுக்கு இதில் போட வேண்டிய எல்லாமே வந்துட்டு நம்ம நீட் நீட்டாக கட் பண்ணி போட்டால் தான் நல்லாயிருக்கும். உங்களுக்கு ஸ்டஃப் ஸ்டஃபிங்க்கு வந்து எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நம்ம வெஜிடேபிள்லாம் சேர்த்துக்கலாங்க. நான் வந்து கோஸ் வந்து கால் கிலோவில் பாதி போட்டுக்கிட்டேங்க. ஒரு நூறு நூற்றி இருபது கிராம் இருக்கிற மாதிரி. கேரட்டும் இந்த மாதிரி நீட் நீட்டாக நான் கட் பண்ணி வச்சுருக்கேங்க. அதையும் இதில் போட்டுக்கிறேன். நான் வந்து சின்ன சின்னதாக ரெண்டு கேரட்டு துருவி இது கட் பண்ணி வச்சுருக்கேன். கலந்து விட்டுக்கலாம் நல்லா. குடமிளகாவும் இந்த மாதிரி நீட் நீட்டாக கட் பண்ணி இதில் போட்டுக்கிறேங்க. நான் ஒரு பாதி குடமிளகா போட்டுருக்கேன். நிறைய பேர் வந்து பன்னீரை மட்டும் ஃப்ரை பண்ணிவிட்டு vegetable எல்லாமே அப்படியே வந்து வெறும்னே சாலிட் மாதிரி வச்சு அது உள்ளே வச்சு ஸ்டஃபிங் பண்ணி சாப்பிடுவாங்க. நான் இன்றைக்கி எல்லாமே குக் பண்ணி தான் எடுத்துக்கிறேன். இதில் வந்து பெப்பர் கொஞ்சம் போட்டுக்கிறேன். இதுக்கு தேவையான அளவு சால்ட்டு போட்டுக்கிறேன். இதை நல்லா நம்ம கலந்து விட்டுக்கலாங்க. நான் தக்காளி வந்து சின்ன சைஸ் தக்காளி எடுத்து அதையும் நீட்டாக கட் பண்ணியிருக்கேன். அதையும் இதில் சேர்த்துக்கிறேன். இதையும் நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம் இதில். அவ்வளோதாங்க. இதில் வந்து லைட்டாக லெமன் ஜூஸ் பிழிஞ்சிக்கிறேன். பாருங்கள், நல்லா இந்த அளவுக்கு வெஜிடேபிள்லாம் குக் ஆகிருக்கு. இப்போ நம்ம வந்து எடுத்து வச்சுருக்கிற அந்த பன்னீரை இதில் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம்.
நம்ம கலக்கும் போது பன்னீர் கொஞ்சம் உடையாமல் பார்த்துக்கணும், மெதுவாக கலக்கணும். அவ்வளோதாங்க, நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ நம்ம இதை ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம இதிலையே உப்பு காரம்லாம் பார்த்து டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நம்மளுக்கு வந்து சப்பாத்தி வந்து ரொம்ப மொறு மொறுன்னு ஆக்கக்கூடாதுங்க, நல்லா சாஃப்டாக எடுக்கணும் போட்டு. அப்போ தான் நம்மளுக்கு ரோல் பண்ண நல்லா வரும். நம்மளுக்கு கருக விடாமல் பார்த்துக்கோங்க. நம்ம சப்பாத்தி வந்து இது எல்லாமே இதே மாதிரி போட்டு எடுத்துக்கலாங்க. இப்போ வந்து நம்ம சப்பாத்திக்கு ரோல் பண்ணிக்கலாங்க. அதுக்கு வந்து நான் மயோனீஸும் டொமேட்டோ கெச்சப்பும் ரெண்டும் ஒன்றா கலந்து வச்சுருக்கேன். இதில் நம்ம போட்டு எடுத்துக்கலாம், பூசிக்கலாம். நான் எல்லாமே மயோனீஸ் போட்டாச்சுங்க. இப்போ ஸ்டஃபிங் வச்சுக்கலாம். நம்ம வந்து ஏற்கனவே நம்ம சப்பாத்தி செஞ்சது இருந்தால் கூட நீங்கள் இந்த மாதிரி ஸ்டஃபிங் மட்டும் செஞ்சு வச்சுக்கலாம். ரோல் பண்ணிக்கலாங்க. பாருங்கள், ரொம்ப சூப்பராக பன்னீர் ரோல். உங்களுக்கு வேணும்னா இந்த மாதிரி கூட நீங்கள் போட்டுக்கலாங்க. இந்த மாதிரி உங்களுக்கு வேணும்னா போட்டுக்கலாம், இல்லைன்னா வேணான்னா கூட நீங்கள் விட்டுடலாங்க. இதே மாதிரி நம்ம எல்லாமே ஸ்டஃப் பண்ணிக்கலாம். நம்மளுக்கு சூப்பரான சப்பாத்தி பன்னீர் ரோல் ரெடி ஆயிடுச்சுங்க. இது வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம லஞ்சுக்கும் சாப்பிட்லாம், லஞ்ச் பாக்ஸுக்கும் நீங்கள் கட்டி கொடுக்கலாங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் வேறு ஒரு டிஷ்ஷோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.